ஏன்னா நம்ம என்ன எத்தனை நாளில் போகிறோம் Kuwait ku?
சிக்ஸ் டேஸ்ல.
ம் பாப்பா காலையிலே குளிச்சாச்சு. பாப்பா குளிச்சுட்டு இருக்கா. ஹேடனுக்கு இப்போ என்ன கிளாஸ் இருக்குது?
ஹிந்தி கிளாஸ்.
ஹேடனுக்கு வந்து ஒரு ஆன்லைன் ஹிந்தி கிளாஸ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் வெக்கேஷன் டைமில். கரெக்டாக முடியவும் போது. கிளாஸஸ் எத்தனை இருக்குது? இன்னும் டூ கிளாஸஸ் இருக்குது.
இன்னைக்கு நாளைக்கு அடுத்தது ஃபினிஷ்.
ஃபினிஷ் ஆயிரும். அதோட நான் எங்களோட வெக்கேஷனும் அதோட ஃபினிஷ் ஆயிரும். அப்படி தானே ஹேடன்? பாப்பா வந்து விளையாண்டுட்டு இருக்கா. அண்ணன் ஹிந்தி கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுறத பாப்பா. அவங்க பேசுகிற சத்தம் கேட்டால் இவங்களும் பதிலுக்கு இவா எப்படி சத்தம் போடுவா ஹேடன்? அவங்க ரெண்டு பேரோட அதிகமாக மேம் அதிகமாக மேமே நல்லா சத்தமாக பேசுவாங்க. ஹேடனும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவான். அதை விட அதிகமாக இவங்க சத்தம் போடுவாங்க. ஸோ இது ஒரு ஆன்லைன் ஹிந்தி கோர்ஸ் தான். யாருக்காவது வேணும்னா நான் டீட்டெயில்ஸ் சொல்றேன். மேம் நல்லா சொல்லி கொடுப்பாங்களா ஹேடன்?
ஆ, நல்லா சொல்லி தந்தாங்க.
நல்லா சொல்லி தருவாங்களா? நீங்கள் நல்லா ரீட் பண்ண பழகிட்டீங்களா?
ஆ,
ஜஸ்ட் ரீடிங்க்கும் ரைட்டிங்க்கும் மட்டும்தான். பேசுகிறதுக்கும் தனியாக அவங்கள்ட்டே இருக்குது. பட் நம்ம சேர்ந்துருக்கிறது வந்து எதுக்கு? ரீடிங்க்கும் ரைட்டிங்க்கும்.
எனக்கும் ரைட்.
நல்லா கொஞ்சம் ஹிந்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணிடலாம், கொஞ்சம் டச்சிலே இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சேர்த்துட்ருக்கோம். இப்படி தான் இன்றைக்கி எங்களோட ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுதான் இப்போ பாப்பாவோட கரெக்டான ஸ்டேஜ். எதனாலும் தேடி பிடிச்சி எடுத்துக்கிடுறது. ம்
ஆஃப்டர்நூன் போல் எங்களுக்கு ஒரு அசன வீடு இருந்தது. பக்கத்தில் தான் சௌந்தர பாண்டியபுரத்தில். ஸோ நம்ம வந்து அங்கே போயிட்டு அப்படியே லஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு. ரொம்ப ஊரில் வெயிலாக இருந்ததுனால பாப்பா விட்டுட்டு போயிட்டோம். மாமி வந்து பாப்பா பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் மட்டும் மூணு பேரும் போயிருந்தோம். போய் ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பி வர்ற மாதிரி ஒரு டூ ஹார்ஸில் போயிட்டு வர்ற மாதிரி அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். நல்லா மட்டன் சாப்பாடு சூப்பராக இருந்தது. பக்கத்துலேயே வந்து ஒரு மண்டபம் மாதிரி கட்டியிருந்தாங்க. நிறைய ஃபேன்லாம் போட்டு நல்லா புதுசாக கட்டியிருந்தாங்க. ஆனால் நல்லா இருந்தது. நானும் அந்த ஊர் சின்ன ஊருன்னு நினச்சேன். பார்த்தா நிறைய வீடுகள் இருந்தது. எல்லாமே பெரிய பெரிய வீடாக அப்படி இருந்தது. நம்ம இந்த ஊருக்கெலாம் குட்டி குட்டி ஊருக்கெலாம் போய் பார்த்து ரொம்ப நாள் ஆகிட்டா. அதனால நம்ம கள்ளிக்குளத்துலேருந்து அப்படியே உள்ளே போனீங்கன்னா வரும். பார்த்தீங்கனாலே தெரியும். இருக்கிறது ரெண்டு தெருனாலும் நல்லா ஃபுல்லாக வீடாக இருந்தது. இதுலேருந்து நம்ம அப்படியே சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட பிளானு. அதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். போகிற வழி எல்லாமே நல்லா பச்சை பசேல்னு. நாங்களும் வெயில் ரொம்ப இருக்குமோ நினச்சிருந்தோம். பட் ரிட்டர்ன் போகும்போது கொஞ்சம் நல்லா கூராப்பு போட்டுட்டு அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த தடவை ஊரில் வெயில் தான் நம்மளை ரொம்ப வாட்டி வதச்சிடுச்சு. ஆக்சுவலாக வெயில் அடிக்கக்கூடாது. ஏப்ரல் மேல தான் நம்ம வரலையே, ஜூன் ஜூலையில் தானே போகிறோம்னு நினச்சோம். பட் ஜூன் ஜூலையில் கூட ரொம்ப வெயில். அது கூடவே சேர்ந்து நமக்கு எந்த கல்யாண வீட்லேயும் சாப்பிடவே முடியல. ஏன்னா ஆடி மாதத்துல தான் நாங்கள் ஊரில் இருந்ததன் காரணமாக, ஆடியில் கல்யாணம் வைக்காததன் காரணமாக எந்த கல்யாண வீட்லேயும் சாப்பிடல. ஒரு தடவை எங்கள் ஊரில் ஆசனம், அப்புறம் இங்கே ஒரு ஆசனம், இப்படி கம்மி இந்த இடத்துல தான் சாப்பிட்டேன். அதை தான் நான் ரொம்ப ஊரில் மிஸ் பண்ணேன். அடுத்த தடவை ஆடி இருக்கும்போது ஊருக்கு போகக்கூடாது. ஏன்னா கல்யாண வீட்டு சாப்பாடு சாப்பிட்றது தான் ஊரில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுவே சாப்பிட முடியலன்னா அப்புறம் என்னத்தை ஊருக்கு போய்க்கிட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஜி தூங்கி முழிச்சாச்சா? ம் தூங்கி முழிச்சாச்சா பாப்பு?
இப்போ நம்ம கொஞ்ச நாளில் குவைட்டுக்கு கிளம்ப வர போகிறோம். அதனால் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருந்தது. அதாவது ஒயரில் எரியாத பல்பு இதெல்லாம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சரி பண்ணிகிட்டு இருந்தாப்புல. பல்பு கனெக்ஷன்லாம் விட்டு போயிட்டு ஃபியூஸ் போனது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்கும்ல, அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணி கொடுக்குறது தான் இப்போ என் ஹஸ்பண்டோட வேலை. ஸோ அதெல்லாம் தான் இன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா வெளியே அவ்வளோவா போகிறதில்ல, வெளியே போகிற வேலையெல்லாம் முடிச்சாச்சு. வீட்டுக்குள்ளே இருந்து இங்கே உள்ள வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் லக்கேஜ் பேக் பண்ணி கிளம்ப வேண்டியதுதான். இனிமேல் அடுத்த விலாகில் வந்து பாப்பாவுக்கு ஞானஸ்தானம், அதுக்கப்புறம் மொட்டை போட்டது, இந்த vlog எல்லாமும் வந்துட்டுருக்கு. கொஞ்சம் எடிட் பண்ணி போடுறதுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. பட் எல்லாமே ஆன் the வே ப்ராசஸில் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவாக வரும். எல்லாமே நமக்கு சிக்கானது தான் மெயினு. ஊரில் வந்தும் சிக்கு, இங்கே குவைட்டுக்கு வந்த பின்பு இங்கேயும் ஒரே சிக்கு. உடம்பு சரியில்லாம வந்தே நம்மளை ரொம்ப பாடாக படுத்துது. ஸோ இப்போ தான் பாப்பா வந்து ஈவினிங் டைமில் இப்படி கொஞ்சம் நேரம் வெளியே வைப்போம். எப்பவும் அங்கே ஊரில் இருக்கனால கொஞ்சம் கையிலேயே இருந்திருந்து பழகிட்டு இருந்தா. ஸோ இப்போ முடிஞ்ச அளவுக்கு அவளை கொஞ்சம் கீழே போட்டு பழகுங்கன்னு சொல்லி அப்படியே ஸ்டாலரில் வச்சுட்டு, ஏன்னா ஸ்டாலர்லாம் இருந்து பழகுனா தான் இருப்பாள், அதனால அப்படியே ஸ்டாலரில் வைக்கிறது அப்படின்னு. ஸோ இந்த அந்த பல்புக்கு எரியுதா இல்லையான்னு நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து சரி பண்ணிகிட்டு இருந்தோம். நான் வந்து இந்த சுவிட்செல்லாம் போட்டு பார்த்து எது எதுக்குள்ளே பல்புக்கு எது சுவிட்சுனே தெரியல எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும். மாமி ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பாங்களா, நாங்கள் அமுக்கி அமுக்கி அப்படியே கண்டுபிடிச்சிட்டு இருந்தோம். இப்படி தான் எங்களோட டேஸ் வந்து லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக்காக இப்படி தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா வெளியே எங்கேயாவது போய் அப்புறம் பிள்ளைங்களுக்கு சிக்காயிருமோ அப்படின்னு. இதில் வந்து ஒரு ஸ்டாலர் வந்து இப்போ நான் வரும்போது கொண்டு வந்தது, என்னொன்று வந்து ஹேடனோடது பழசு. அது வந்து நம்ம காருக்குள்ளே போட்டு இங்கே தான் இருந்தது. பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. ஸோ இந்த சின்னதை இப்போ இங்கே வச்சுட்டு அந்த பெருசை எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணோம். நல்லா ஸ்ட்ராங்காலாம் இருக்கா, எல்லாம் நீட்டாக தான் இருக்கா அப்படின்னு நல்லா ரேப் பண்ணி வச்சுருந்தா தான் நல்லா இருந்தது. லைட்டாக கழுவி எடுக்கவும் சூப்பராக புதுசு மாதிரியே வந்துடுச்சு. ஸோ உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். So stay tune. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒழுங்காக ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன்.